Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அப்பத்தா பிறந்த நாளுக்காக சக்திவேலு, முத்துவேல், குமார் இவங்க மூணு பேருமே சாப்பாடு வந்து வேற இடத்துல ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த சாப்பாடெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அவங்க வந்து அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து செக் பண்ண மாட்டாங்க. செக் பண்ணாமையே எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்ட உடனே எல்லாருமே கறி சோறத்துக்காக ரொம்பவே ஆர்வமாக வந்து ஒரு புடி பிடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி வராங்க. வந்த உடனே எல்லாருமே உட்காந்துடுறாங்க. உட்காந்த உடனேயே நம்ம குமார் வந்துட்டு போயிட்டு எல்லா இதுவும் திறந்து பார்க்க உடனேயே நம்ம குமாருக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்ன எல்லாத்துலேயும் புளி சாதம் அந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சக்திவேலும் முத்துவேலும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமே என்ன எங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் என்ன பேசுறதுனே தெரியல. ஊர் முன்னாடி அசிங்கப்பட்டு தான் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பதான் இருந்துட்டு, ஏயா முத்து என்னையா ஆச்சு, எப்படி அதெல்லாம் மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டே குமார் என்னடா ஆச்சு, எதுக்காகடா இப்படி எல்லாம் மாறுச்சு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க பெரியப்பா, எனக்கு தெரியல எப்படி மாறுச்சுன்னே தெரியல, நான் கரெக்டாக தான் ஆர்டர் கொடுத்தேன், ஆனா இப்படி மாறி போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம குமார் இருந்துட்டு பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு யோசிச்சு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஊர்க்காரங்களாம் உங்க ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்களேன்னு வந்தாங்க பாத்தீங்களா, எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்துட்டீங்க, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரத்தை பார்த்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருங்க, நம்ம பாண்டியன் எல்லாம் இல்ல கதிர் இருந்துட்டு இங்க பாருங்க ஊர்க்காரங்களை யாருமே நீங்க சாப்பிடாம போக கூடாது, நாங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க சாப்பாடு நல்லா இருக்கும், வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஊர்க்காரங்களை எல்லாருமே பாண்டியன் அதாவது கதிர் ஏற்பாடு பண்ண சாப்பாடு சாப்பிட போறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம முத்துவேலும் சக்திவேலும் பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமார் கிட்ட இங்க பாருடா, ஊர் முன்னாடி நிக்க வச்சு எங்களை அசிங்கப்படுத்திட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு அடி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட இங்க வாங்க அப்பத்தா நீங்க சாப்பிடுவீங்க, வாங்க அத்தை நீங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் சாப்பாடு போடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் சகிக்க முடியாம சக்திவேலும் முத்துவேலும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே பயங்கர கோவத்துல செவுத்த முட்டுறதும் அதை முட்டுறதும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து அதாவது மாரியும் வடிவும் பயங்கரமான ஒரு கோவத்துல, அதாவது இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கோவமா போயிருக்காங்களே, இவங்க என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்களே தெரியலையே, இவங்க கோவமா போயிருக்கிறத பார்த்தா எனக்கு பயங்கரமான ஒரு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, இந்த பிறந்த நாள்ல நாங்க ஏற்பாடு பண்ண சாப்பாடு நீங்க சாப்பிடுற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா அப்படின்றாங்க. கோமதி எனக்கும் தான் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மீனா இருந்துட்டு போயிட்டு அப்பத்தாக்கு சாப்பாடு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து வச்சுட்டே இருக்காங்க. இங்க பாருங்கம்மா பேத்தி, எனக்கு போதுமா போதும், நீங்க இப்படியெல்லாம் விழுந்து விழுந்து கவனிக்கிறத பார்த்தா உங்க வீட்டுக்கே வந்துடலாம் போல இருக்குது. என்ன பண்றது, என்னோட பசங்களும் என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் அவங்க கூட இருக்க வேண்டியதா இருக்குது. என்னோட தலையெழுத்து பாரு, நான் இப்படியெல்லாம் இருக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க மச்சி, நீங்க எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க. எதுக்கு ஃபீல் பண்றீங்க? நாங்க பக்கத்து வீட்டுல தானே இருக்கோம். அவங்க பசங்க இல்லாத நேரத்துல நாங்க வந்து உங்ககிட்ட ஜாலியா பேசிட்டு இருக்கோம், சரிங்களா? நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு மீனாவை ஒரு மாதிரி மூஞ்சி கிட்ட மூஞ்ச வச்சு ஒரு மாதிரி தங்கம் நீ நல்லா இருக்கணும்டி, நல்லா இருக்கணும்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையா பார்த்து மெய் மறந்து போய் நின்றுட்டே இருக்காங்க. அதெல்லாம் இதெல்லாம் பண்ணது கதிர் தானே. கதிரை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க அழுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கம்மா, நீங்க அழுறதை பார்த்தா என்னால தாங்க முடியாது, நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன். இப்படி நீங்க அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாரு, இங்க பாருடா கதிரு, இது நான் அழுறது கிடையாது, இது என்னோட ஆனந்த கண்ணீர். என்னால உண்மையா இந்த சந்தோஷத்தை எப்படி உங்ககிட்ட எல்லாம் சொல்லி பண்றதுனே தெரியல. 30 வருஷ கனவு என்னை இவ்வளோ சந்தோஷப்படுத்துற மாதிரி நீ ஒவ்வொரு விஷயத்த பண்ணிட்டே இருந்தியா, அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு கதிரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா, அத்தை என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லல போயில அத்தை, எல்லாமே எனக்கும் சர்ப்ரைஸா தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயமா நடக்கும்போது இப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வியப்பா இருக்குல்ல அத்தை அப்படின்றாங்க. ஆமாடி எனக்கும் அப்படிதாண்டி இருந்துச்சு அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மாரியும் வடிவும் அத்தைய பார்த்து, அத்தை எனக்கு ரொம்ப பயமா இருக்குத்த, உங்க பசங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கோவமா வீட்டுக்கு போயிருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோன்னு தெரியல, குமார வேற அடிச்சுட்டு போயிட்டாங்க. டே குமாரு என்னடா ஆச்சு, எதுக்காகடா இந்த சாப்பாடெல்லாம் மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க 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 பாருங்கம்மா, எனக்கு எதுவுமே தெரியாது, எப்படி இந்த சாப்பாடு மாறுச்சு. நான் நம்ம கொடுத்த ஆர்டர் வந்து அவங்க அதாவது அந்த ஷெஃப் வந்து அவங்க வீட்டில் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஷெஃப் கிட்ட எனக்கு ஃபோன் நம்பர் எல்லாம் அனுப்பி வச்சிருந்தாரு. அவர்கிட்ட நான் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிட்டேன், ஆனால் எப்படி இந்த சாப்பாடு மாறி வந்துச்சுன்னே தெரியலம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு நல்ல எண்ணத்தோட இருந்தா எதுவுமே நல்லா தான் நடக்கும், நீங்க இப்படி ஒரு எண்ணத்துல இருந்தா எப்படி நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட குமார் இருந்துட்டு கோவமே போடாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மாறி இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க இப்ப வீட்டுக்கு வரலன்னா கண்டிப்பா உங்க பசங்க ரெண்டு பேரும் பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிடி நம்ம போலாண்டி, இன்னும் கொஞ்ச நேரம் என்னோட மக கூட இருக்கலாம்னு நினைச்சேன், ஆனா என் பையங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கோவமா போயிருக்காங்க, அவங்க ரெண்டு பேருமே எவ்வளவு கோவத்துல இருக்காங்கன்னு தெரியலையே, போய் பார்த்தா தானே என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமான ஒரு ஷாக்கோட, இங்க பாருங்கம்மா, அண்ணனுங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாலும் கொஞ்சம் பொறுமையா போயிடுமா, இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு அதை மட்டும் சந்தோஷமா இருமா ப்ளீஸ்மா அப்படின்றாங்க. சரி கோமதி, நீ பார்த்து பத்திரம், அவங்ககிட்ட ஏதாவது சண்டைக்கு வந்தானா நீயும் கொஞ்சம் பொறுமையா போமா, எதுவும் பண்ணிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, என்னோட பசங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமாரு, அப்பத்தா, மாரி, வடிவுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு கிளம்புனதுமே நம்ம அப்பத்தாக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பயங்கர சந்தோஷமா வந்த எல்லாருக்குமே சாப்பாடை போட்டுட்டு அவங்களும் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனாவோட அப்பா அம்மா இருந்துட்டு, இங்க பாருமா மீனா, நாங்க இப்படியே கிளம்புறோம் மீனா, இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையை பார்த்து எனக்கு தலை மண்டை வெடிக்கிற மாதிரியே இருக்கு மீனா, அதுக்காக தான் சொன்னேன் மாப்பிள்ளை பண்ணது 100க்கு 100 கரெக்டு. ஏன்னா நீ இந்த வீட்டில் இருந்தனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும், தனியா இருந்தனா உனக்கு எதுவும் தெரியாதுல்ல அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, இதை பத்தி என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, இதை பத்தி தனியா போறதை பத்தி பேசணும்னா உங்க மாப்பிள்ளை கிட்ட போயிட்டு பேசிக்கோங்க, என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, அதை பத்தி பேசினா எனக்கு கோவம் தான் வரும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனாவோட அம்மா இருந்துட்டு, இங்க பாருடி, உனக்கு புத்தி இருக்குதா இல்லையா, ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குதுடி, உனக்கு பொழைக்க தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, பொழைக்க தெரியுமா தெரியாதான்னு அதை நான் பாத்துக்கிறேன், அதை பத்தி நீ பேசாத, இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட பேசாத பேசாதன்னு உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் எனக்கும் சண்டை வரணும்னா இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட பேசுங்க, அப்படி இல்லையா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இதை பத்தி என்கிட்ட இனிமே பேசவே கூடாது, ஃபர்ஸ்ட் நீங்க வீட்டுக்கு போயிட்டு சேருங்கம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது மீனாவோட அப்பா அம்மா இருந்துட்டு, அப்பா இருந்துட்டு, இங்க பாருடி, அவ என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டா, நீ ஃபர்ஸ்ட் வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா பயங்கர கோவத்தோட சரவணன் அதாவது செந்தில முறைச்சிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு, அதாவது நான் சொன்னதை அவங்க அம்மாவும் அப்பாவும் அவகிட்ட சொல்லிட்டாங்களோ, அதனாலதான் இப்படி பாக்குறாளோ, ஐயோ இவகிட்ட இருந்து, அதாவது எங்க வீட்டுல இருந்து தப்பிச்சு போனா இப்போ இவகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேனே, எங்க போனாலும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, என்னதான் நான் பண்றது, என்ன பண்றதுன்னே எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இது யாரு, ராஜு இருந்துட்டு எல்லாருமே அதாவது கார்ல ஏறினதுக்கு அப்புறம் ராஜு வந்துட்டு கதிர்கிட்ட, இங்க பாருங்க, நான் முன்னாடி ஏறிக்கிட்டுமா, உங்ககிட்ட நான் பேசிட்டே வரேன் அப்படின்றாங்க. சரி சரி ராஜு, நீ முன்னாடியே ஏறிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்ட உடனேயே நம்ம கதிர், அதாவது கதிர் இருந்துட்டு ராஜு கிட்ட, இங்க பாரு ராஜு, இப்ப சந்தோஷமா இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சந்தோஷமா இருக்காவா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் எப்பவுமே அனுபவிச்சதே இல்லை, அதுவும் பாட்டி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பயங்கர சந்தோஷம் எனக்கு. அம்மாச்சி இது வரைக்கும் இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே கிடையாது. 30 வருஷம் கழிச்சு இப்பதான் தன்னோட பொண்ணு கூட சந்தோஷமா உக்காந்து பேசிட்டு இருக்கான். அதுவும் அவங்களுக்கு கொடுத்த கிஃப்டெல்லாம் அவங்கள ஒவ்வொன்றுத்தையும் ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யாரு நம்ம பாண்டியன் இருந்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்களா, நிம்மதியா சாமி கும்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா பாண்டியனை பார்த்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனா அத்தையோட அண்ணனுங்க தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாங்க. அவங்க பிரச்சனை பண்ணலைன்னா கொஞ்சம் சூப்பரா இருந்திருக்கும். அது ஒண்ணுதான் குறை, வேற எதுவுமே இல்லை. என்னப்பா மீனா, அது தெரிஞ்ச விஷயம் தானே, அவங்க அப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை பத்தி நம்ம பேச தேவையில்ல, மற்றபடி நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர சந்தோஷம், தன்னோட அத்தையோட பிறந்த நாள அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டோன்றத மன திருப்தியோட வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே பக்கத்து வீட்டுல, அதாவது எதிர் வீட்டுல பயங்கர சத்தம். அதை கேட்டு நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா பயந்துடுறாங்க. என்னங்க அம்மாக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலங்க, அந்த வீட்டுல பாருங்க எவ்வளவு சத்தம் வருது. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லடா, நீ போனாலையும் உன்னையும் சண்டைக்கு பிடிச்சிப்பாங்க, நீ எல்லாம் போகாத, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இருங்க அத்தாச்சி, அந்த வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. ஏ சுகன்யா வேணாடி, வேணா போகாத, இங்க பாருங்க, இங்க பாருங்க அத்தாச்சி, என்னை ஏதோ யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா இருந்துட்டு அந்த வீட்டுக்கு போன உடனே உள்ள பயங்கர சத்தம். அதுக்கப்புறம் என்ன, உள்ள மெதுவா போறாங்க. போன உடனே நம்ம குமாரை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. உன்னால தாண்டா ஊர் முன்னாடி எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நின்றேன், இப்போ நீ அவங்க குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றியாடா, அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா, என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட ரெண்டு பேருமே நம்ம குமாரை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம குமார் இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்கப்பா பெரியப்பா, உங்க ரெண்டு பேருக்குமே சொல்றேன், நான் இதெல்லாம் தெரியாம தான் தெரியாம இந்த வேலையெல்லாம் நடந்துருச்சு. இங்க பாருடா, தெரியாமலாம் நடந்துக்காது, அந்த பஞ்ச பரதேசி நாய் தான் இதெல்லாத்தையும் பண்ணியிருக்கோம். 10க்கு 10 வீட்டுல இருந்துகிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பாக்குது, நம்மளை அசிங்கப்படுத்துக்கிறதுக்காகவே இதை எல்லாத்தையும் பண்ணியிருப்பாங்க. நீ அவங்க குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி இது எல்லாத்தையும் பண்ணியிருக்க பாத்தியா, அதுதாண்டா என்னால தாங்கவே முடியல, என்னோட பையனா இருந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க எதுக்காக குமாரை திட்டிட்டே இருக்கீங்க, அவன் தான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றான்ல, அதுக்கப்புறமா எதுக்கு அவனை திட்டிட்டே இருக்கீங்க, அவன் பாவங்க, இங்க பாரு அவனுக்கு பாவமெல்லாம் பார்த்தேன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், அவனை நான் கொஞ்ச நாளா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், அந்த குடும்பத்தை மேல அவன் ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரிதான் இருக்கான், என்னடா பண்ணி தொலைச்சாவ, எதுக்காகடா அவங்க பக்கம் பேசிட்டே இருக்க, அவங்க பக்கம் அதாவது அவங்க பக்கம் எல்லாமே சாதகமா நடக்கணும் தான் நீ இது எல்லாத்தையும் பண்ணியா, அப்ப நீ என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னது பொய்யாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட குமார் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா, இது எல்லாமே எதர்ச்சியா நடந்ததுதான், அந்த சமையல் மாஸ்டரு அம்மா வீட்டுல அம்மா இறந்துட்டாங்கன்றதுக்காக தான் அந்த ஆர்டரை வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தாங்க.
இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட நான் எல்லாமே தெளிவா சொன்னேன், அவங்க ஏன் அந்த ஆர்டரை முடிக்கலன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. இங்க பாருடா, நீ மொத்தமா மாறிட்டேன்னு எனக்கு தெரியும், இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, உடனே இங்க இருந்து கிளம்பு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது யாரு இதெல்லாம் கேட்ட நம்ம குமார் இருந்துட்டு, அப்பா இதுக்காகலாம் என்னை வீட்டை விட்டு அனுப்புறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பதான் இருந்துட்டு, இங்க பாருடா சக்திவேலு முத்துவேலு, எதுக்காகடா அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க மச்சி, இங்க பாருங்க அத்தா, நீங்க சொன்னதுனாலதான் இது எல்லாமே நடந்துச்சு, உங்களாலதான் இவ்வளோ பிரச்சனையும், ஊரு முன்னாடி எங்களை எவ்வளோ அசிங்கப்பட்டு நிக்க வச்சுட்டீங்களே, இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? உங்க மகளுக்கும் அந்த பஞ்ச பரதேசிக்கும் சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, இப்படி எல்லாம் பேசாதடா, அவங்க தெரிஞ்சு செய்யல, ஏற்கனவே அவங்க அன்னதானம் ஏற்பாடு பண்றேன்னு தானே சொன்னாங்க, நீங்க போடுற சாப்பாடை கெடுத்து விடணும்னு அவங்க மனசார கூட நினைச்சுக்கவே மாட்டாங்கடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சக்தி இருந்துட்டு, அப்போ நாங்க நினைச்சிருப்போம்னு சொல்றீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, எதுக்கு எடுத்தாலும் எடக்க முடுக்கெல்லாம் பேசாத, நீ ஒருத்தர் மேல நீ தப்பான ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கனா, அந்த அவங்க என்னதான் பண்ணாலும் உனக்கு தப்பா தான் தெரியும், அவங்கள நல்ல இடத்துல வச்சுப்பாரு, கண்டிப்பா அவங்க பண்றதெல்லாம் உனக்கு நல்லதா தான் தெரியும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அந்த ஓடுகாலியே நான் நல்லவனு நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், அவன் இந்த வீட்டுல வந்து நடு வீட்டுல உக்காரணும்னு தானே நீ ஆசைப்படுற, இங்க பாராத்தா திரும்ப திரும்ப அந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தேன், நீ இப்ப பண்ண வேலையாலே உன் மேல பயங்கர கோவத்தோட இருக்கேன், ஆனா உன் மேல எந்த தப்பும் இல்லைன்றதுக்காக உன்னை விடுறேன். இங்க பாருடா குமாரு, நீ இனிமே எனக்கு பையனும் கிடையாது, நான் உனக்கு அப்பாவும் கிடையாது, நீ உனக்கு இந்த வீட்டுல இடமும் கிடையாது அப்படின்றாங்க. என்னப்பா அப்படியெல்லாம் பேசுறீங்க, நான் உங்களை விட்டா எனக்கு யாருப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உனக்கு யாருமே இல்லையா? அதான் எதிர் வீட்டுல அத்தைன்னு ஒருத்தி வந்திருக்காளே புதுசா, அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு உறவாடுற இல்ல, அவகிட்ட போடா, நீ அவகிட்ட போயிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ அவகிட்ட போவியோ இல்ல தெருவுல இருப்பியோ எனக்கு தெரியாது, ஆனா இந்த வீட்டுல நீ இருக்கவே கூடாது. இங்க பாருங்கண்ணே, நீங்க என்னோட பையன் இருந்தாலும் சரி, உங்களோட பொண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நான் இதே முடிவு தான் எடுத்திருப்பேன், என்னோட பையனுக்கு நான் இறக்கம் பாக்குறதே கிடையாது, இங்க பாருங்க இவனை வீட்டை விட்டு அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மாறி இருந்துட்டு, இங்க பாருங்க இதுக்கெல்லாம் வீட்டை விட்டு அனுப்புவீங்களாங்க, பாவங்க குமாரு, அவன் எங்கெங்க போவான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, எல்லாமே உன்னால தானே நடந்தது, ஃபர்ஸ்ட் உன்னை வெளுத்து கட்டனா எல்லாமே சரியா போகுண்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டே இருக்காங்க, பேசிட்டு இருக்காதீங்க, இப்ப என்ன அசிங்கமாயிடுச்சு, சாப்பாடு மாறி போச்சு அதுதானே, அதுல என்ன இருக்கு உங்களுக்கு, ஏதோ தெரியாம மாத்தி கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க. இங்க பாருடி, அது எப்படி ஆட்டுக்கறிக்கும் புளிசாதத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு, எப்படி மாத்தி கொடுத்து அனுப்புவாங்க, இவன் தாண்டி ஏதோ பண்ணியிருக்கான், அந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் சாதகமா நடக்கணுன்றதுக்காக தான் இவன் ஏதோ பிளான் போட்டு எல்லாத்தையும் பண்ணியிருக்கான், இவன் அந்த வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், அதனாலதான் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா, உனக்கு நான் அப்பா இல்லைன்னு எப்பவே சொல்லிட்டேன், நீ எனக்கு அப்பாவும் கிடையாது, நான் உனக்கு நான் உனக்கு அப்பாவும் கிடையாது, நீ எனக்கு பையனும் கிடையாது. உன்னோட உறவும் என்னோட உறவும் முறிஞ்சு போச்சு. இதுக்கு மேல என்ன அப்பான்னு கூப்பிட்டுட்ட வச்சுக்கோ, அவ்வளவுதான். நீ வெளியே போ, வெளியே போய் போய் பிச்சை எடுப்பியோ, இல்லை நடுத்தெருவில் நிப்பியோ, இல்லை அந்த பஞ்ச பரதேசிக்கிட்ட போவியோ, எவங்கிட்டனா போ, ஆனா இந்த வீட்டுல இருக்கவே இருக்காத அப்படின்னாங்க. அப்பதான் இருந்துட்டு சக்திவேல்கிட்டயும் முத்துவேல்கிட்டயும், உங்க பாருங்க, உங்க ரெண்டு பேரையும் கையெடுத்து கும்பிட்றேனியா, நீங்க ரெண்டு பேரையும் இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, ஏதோ தப்பு நடந்து போச்சு, யாரு தப்புனாலாம் தெரியல, ஆனா இதை இத்தோட விட்டுருங்கப்பா, இந்த சந்தோஷமான நாள்ல இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்கப்பா. யாரு சந்தோஷமா இருந்தது? நீங்களும் உன்னோட ஓடுகாலி பொண்ணும் தான் சந்தோஷமா இருந்தீங்க. நாங்க எங்க சந்தோஷமா இருந்தோம்? உனக்கு உன்னோட ஓடுகாலி பொண்ணோட சந்தோஷமும் உன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். எங்களோட கௌரவம், வீட்டு கௌரவம் எதை பத்தியுமே நீ யோசிக்கல. அங்க வந்தவங்க ஊருக்காரங்களை என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? பாண்டியன் அவங்க மாமியாரை பிறந்தனால அமக்களை படுத்திட்டான்னு சொல்றாங்க. இப்போ நாங்க பண்ணதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடுச்சுல்லாங்க அப்படின்றாங்க. இங்க பாருயா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாருமே சரிக்கு சமமா தான் பண்ணுங்க. இங்க பாருங்க அத்தா, நீங்க திரும்ப திரும்ப பேசி என் வாயை கிளறாதீங்க, என் வாயில இருந்து என்ன வரும்னே தெரியாது. இன்னைக்கு உங்களை திட்டக்கூடாது, உங்களை எதுவும் கேட்க கூடாதுன்றதுக்காக தான் அமைதியா இருக்கனே தவிர வேற எதுக்காகவும் இல்லை. இங்க பாருடா குமார், ஃபர்ஸ்ட் இங்க இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, அதெல்லாம் சொல்லாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா, திரும்ப திரும்ப இதுவே பேசிட்டு இருந்தா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா இருந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க மாமா, குமார் என்ன தப்பு பண்ணா, எதுக்காக குமாரை வெளியே போக சொல்றீங்க? இங்க பாருங்க, குமார் மேல எந்த தப்பும் இல்லை, இது எல்லாத்தையும் அந்த குடும்பத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் பண்ணிருப்பாங்க, அதுக்காக குமாரை இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது எல்லாம் இவனுக்கு எப்படி புரிய போகுது? அவன் அதாவது அவன் தான் அத்தைய சமாளிச்சிருக்கிறானே, அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு புதுசா உறவாடலாம் ஆரம்பிச்சிருக்கான். அவனெல்லாம் பார்த்தா எனக்கு பயங்கரமா கோவம் வருது, இவன் திருந்த மாட்டான், இவன் மனசு மாறிட்டான், கண்டிப்பா இவன் திருந்தலாம் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி அதாவது சக்திவேல இருந்துட்டு பயங்கர கோவத்தோட சுகன்யா கிட்ட சொல்லவும், சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, அவங்க பண்ண தப்புக்கு குமார் என்ன பண்ணுவான், குமார் ரொம்ப பாவம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சுகன்யா, உன் மேல எனக்கு ரொம்ப மரியாதை இருக்கு, அதனாலதான் இப்ப வரைக்கும் உன்கிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்கேன், இந்த விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. இதுக்கு மேல உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் இருந்துட்டு மேல போறாங்க. மேல போயிட்டு அதாவது குமாரோட ட்ரெஸ் எல்லாம் ஒரு பேக்ல போட்டு பேக் பண்ணி கீழே எடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தா அப்பதான் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டேய் சக்தி, என்னடா பண்ற நீ, எதுக்காகடா அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடா, நீ இப்படி எல்லாம் பண்ணாதடா பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டே இருக்காங்க. இங்க பாராத்தா, திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டே இருக்கேன், இந்த விஷயத்துல நீ தலையிடாது, யாருமே இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது. இங்க பாருங்கண்ணே, உங்களுக்கு தான் என்னோட பையன் எனக்கு இல்லவே இல்லை, எனக்கு பிறக்கவே இல்லைன்னு நினைச்சுக்கிறேன் நானு.
இவன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் குமாரை வந்துட்டு தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போயிட்டு விட்டுடுறாங்க. விட்ட உடனே நம்ம சக்திவேல் இருந்துட்டு கையில இருந்த பேக்கை அவங்க மூஞ்சி மேலேயே விட்டு எறிஞ்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா கோமதி, பாண்டியன், அது அப்புறம் பழனின்னு எல்லாருமே பயங்கர ஷாக்கோட பார்த்துட்டு இருக்காங்க. அரசி இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி மனசுக்குள்ள கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு, டே பழனி என்னடா ஆச்சு, குமாரை வெளியே துரத்திட்டாங்களா, பேக்கெல்லாம் தூக்கி விசிறாங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அக்கா எனக்கும் ஒன்றும் புரியலக்கா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, நான் போய் என்னன்னு கேட்கறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு வராரு. வந்த உடனே அண்ணா என்னென்ன ஆச்சு, எதுக்காக குமாரை வெளியே துரத்துறீங்க, என்ன பண்ணா குமார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், வாடா வா, வீட்டுக்கே துரோகம் பண்றவன் தான்டா நீ, இந்த வீட்டை விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு சிங்சாங் அடிச்சிட்டு இருக்க வந்தானே நீ எல்லாம் வந்து என்னாச்சுன்னு கேக்குறியாடா, உன்னாலதான்டா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கண்ணே, வார்த்தையை பார்த்து பேசுங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, குமார் என்ன தப்பு பண்ணா, எதுக்கு குமார் இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, இந்த விஷயத்துல நீ தலையிடுறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது, இவன் யாரோ நாங்க யாரோ, இந்த வீட்டுல அவனுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே துரத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட என்ன பண்றாரு எது பண்றதுன்னே தெரியாம அமைதியா நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அரசி இருந்துட்டு குமாரை பார்த்து பயங்கரமா எமோஷ்னலா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நான் பண்ணது தப்பு தான்ப்பா, அதுவும் தெரியாம பண்ண தப்பு தானே, எதுக்காகப்பா இவ்வளோ பெரிய முடிவெல்லாம் எடுக்கிறீங்க, இவ்வளோ பெரிய முடிவெல்லாம் வேண்டாப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா, திரும்ப திரும்ப இதுவே என்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கர கோவமா வரும், எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணனு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமும் நீ உன்னை இந்த வீட்டுல வச்சுக்கிட்டோம்னு அவசியமே இல்லை, என் ஊரு முன்னாடி எவ்வளவு அசிங்கப்பட்டு நின்னோமோ எங்களுக்கு தான் கூனி குறுகி எப்படி நின்னோ தெரியுமா, அது எங்களுக்கு தாண்டா தெரியும், நீ இந்த வீட்டுல வரவே கூடாது, அந்த பேக்கை எடுத்துட்டு போய் பிச்சை எடு, இல்லைன்னா தெருவுக்கு போ, எங்க வேணாலும் போடா, ஆனா இந்த வீட்டுல உனக்கு இடமே கிடையாது அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு போயிட்டு அவங்க பெரியப்பாவோட காலில், முத்துவேல் காலில் விழுந்துடுறாங்க. இங்க பாருங்க பெரியப்பா, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னாலாம் சொல்லல, ஆனா எனக்கே தெரியாம நடந்த தப்பு, நான் இதுக்கு என்ன பண்ணுவேன் சொல்லுங்க, நானும் ஒவ்வொன்றுத்தையா பார்த்து பார்த்து தான் பண்ணேன், ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ப்ளீஸ் பெரியப்பா என்னை மன்னிச்சிடுங்க பெரியப்பா, இது இனிமேல் இதை இப்படி நடக்காதபடி நான் பாத்துக்கிறேன் பெரியப்பா, ப்ளீஸ் பெரியப்பா, நீங்களாவது அப்பா கிட்ட சொல்லுங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம முத்துவேல் இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியாவே நிக்கிறாரு. ஏன்னா அவ்வளோ அசிங்கப்பட்டிருக்காங்க. ஊர் முன்னாடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வியை கேட்டு நம்ம சக்திவேலையும் முத்துவேலையும் பயங்கரமா அசிங்கப்படுத்திருப்பாங்க. அதெல்லாம் கேட்டு பயங்கரமான ஒரு கோவத்துல இருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம வடிவு இருந்துட்டு, எங்க குமார் இவ்வளோ கெஞ்சுறாங்க, அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அவன் தெரியாம பண்ண தப்புக்கு இவ்வளோ அவனை தண்டிக்கணும்னு அவசியமே இல்லையே, பாவம் இல்ல அவன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமார் இருந்துட்டு, இங்க பாருங்க பெரியம்மா, நீங்களாச்சும் எடுத்து சொல்லுங்க பெரியம்மா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சு உள்ள வீட்டுக்குள்ள சேர்த்த சொல்லுங்க மாமா அத்தை பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சக்திவேல் இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க அண்ணி, நீங்க ஏதாச்சும் இந்த விஷயத்துல தலையிட்டீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க இந்த விஷயத்துல பேசவே தேவையில்ல, இந்த விஷயத்துல நீங்க பேசவே பேசாதீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சக்திவேல் இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன தம்பி நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்களோட பையன் தானே அவன், எதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பண்ணணும், அவன் நம்மளை விட்டா எங்க போவான், அவன் தங்கறதுக்கு எங்க போய் நிப்பான், எங்க சாப்பிடுவான், என்ன பண்ணுவான்னு நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? அவன் இதெல்லாம் யோசிச்சிருந்தா கண்டிப்பா எங்களை அசிங்கப்படுத்திருக்க மாட்டான். இதெல்லாம் வேணும் தானே அவன் அசிங்கப்படுத்திருக்கான், அந்த இவன் இப்படி பண்ணதுக்கு அவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும்ல, அதுக்காக தான் நான் இந்த தண்டனையை அவனுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அந்த கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, நம்மளால அந்த பையன் வீட்டை விட்டு வெளியே போற அளவுக்கு பண்ணிட்டாங்க அவங்க, பாவம் இல்லை அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு கோமதி, இதை பத்தி பேசுற தகுதியும் உரிமையும் நமக்கு கிடையாது சரியா? அவங்க குடும்பத்திலேயே என்னமோ நடக்குது, ஏதோ பிரச்சனை நடக்குது, இதெல்லாம் பார்த்து நம்ம எப்படி அவங்க கிட்ட போய் கேட்க முடியும்? கேட்கவியா நீ போயிட்டு? கேட்கறது இருந்தா போய் கேளு, உன்னோட விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு இல்லைங்க, நான் போய் ஏதாச்சும் கேட்டா கண்டிப்பா அந்த பிரச்சனை பெருசாயிடும், நான் என்ன பண்றதுன்னே தெரியல, குமார் இந்த வீட்டை விட்டு துரத்துறாங்களாமே, இதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, அவங்க குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவைதான், இவ்வளோ அசிங்கப்பட்டாங்க, அதனாலதான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பா 2 நாள்ல அவங்க எல்லாருமே அந்த குமார் பையனை ஏத்துப்பாங்க, இதுக்கு என்ன எதுக்குமா இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும், நீ ஃபீல் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. சரவணன் வந்துட்டு ஆமாம்மா, கதிர் சொல்றது உண்மைதானே, அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான், அதனால நம்ம எப்படி அவன் ஏதோ பண்றதுனால அவங்க ஏதோ கோவத்துல வீட்டை விட்டு அனுப்புறாங்க, 2 நாள்ல அவங்க திருந்திருவாங்க, எதுக்கு நம்ம இதுக்குள்ள மூக்க விட்டு நம்மளை கஷ்டப்படுத்திக்கணும், நீ கம்முன்னு இருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது முத்துவேலும் சக்திவேலும் இனிமே யாராச்சும் இவன் கூட பேசுற வேலையோ என்னமோ, அதங்க பாருங்க அத்தா, உங்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன், இவன்கிட்ட இவன் யாரோ நம்ம யாரோ, இவன்கிட்ட பேசுற வேலையும் வேண்டாம், இவனை பாக்குற வேலையும் வேண்டாம், இவன் வந்து இந்த வீட்டுக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்துவேலும் சக்திவேலும் அண்ணன் வாண்ண, நம்ம உள்ள போலாம் வாங்க, கண்டவங்க முன்னாடி எல்லாம் வந்து நின்று பேசிட்டு இருக்கலாம் முடியாது, நடுங்க உள்ள போலாம், இங்க பாருங்க மாமா, சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, குமார் ரொம்ப பாவம், எதுக்காக அவனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை எல்லாம் கொடுக்குறீங்க, அவன் இந்த தண்டனையெல்லாம் தாங்க மாட்டான், அவன் ரொம்ப பாவம், ப்ளீஸ் மாமா நீங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சுகன்யா, ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், உன் மேல நான் பெரிய மரியாதை வச்சிருக்கேன், அதனாலதான் இப்போ கூட உங்ககிட்ட நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேனே தவிர வேற எதுக்காகவும் இல்லை. அவனை பத்தி என்கிட்ட பேசுனேன்னா உனக்கும் மரியாதை இல்லாம தான் என் வாயில இருந்து வார்த்தை வரும், நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தனா உனக்கு நல்லது அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு எதுவுமே பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன மாறி இருந்துட்டு பயங்கரமா அழுறாங்க, என்னோட பையனை இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, என்னோட பையன் என்ன தப்பு பண்ணா, எவனோ பண்ண தப்புக்கு என்னோட பையன் எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும், நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, என்னோட பையனுக்காக நானும் இந்த வீட்டை விட்டு போறேன், என்னோட பையன் இல்லாத வீட்டுல என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. அதுக்கப்புறம் சக்தியில இருந்துட்டு, இங்க பாருடி, இப்போ போறதா இருந்தா அப்படியே ஒரேடியா போயிடணும், திரும்ப இந்த வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, இந்த வீட்டுக்கு வர வேலை வச்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, என்னோட பையனுக்காக தான் இத்தனை நாளா இந்த வீட்டுல வாழ்ந்தனே தவிர வேற எதுக்காகவும் வாழல. என்னோட பையனே இல்லாத வீட்டுல நான் எதுக்கு இருக்கணும், நானும் கிளம்புறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிவு இருந்துட்டு, இங்க பாரு மாதிரி, இப்படி எல்லாம் பண்ணாத மாதிரி, ப்ளீஸ் மாதிரி, இங்க பாருங்கக்கா, என்னோட பையன் இல்லாத வீட்டுல என்னை எப்படி இருக்க சொல்றீங்க? அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருடா, என்னோட பிறந்த நாள்ல நான் என்ன சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு தானே நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டீங்க, எதுக்காகடா என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குடா, இப்படி எல்லாம் பண்ணாதீங்கடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தாக்காக குமாரை உள்ள சேர்த்துப்பாங்களா மாட்டாங்களா, இல்ல குமார் ஒரேடியா அந்த வீட்டை விட்டு போயிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.